Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் கார் ஒன்று வேகமாக போயிட்டு இருக்கு. முன்னாடி சைக்கிளில் ரெண்டு பேர் போகிறாங்க. பின்னாடி உட்காந்துருக்கிறது ஒரு சின்ன பொண்ணு. அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்குன நேரம் பார்த்து சைக்கிளை ஒழுங்காக பிடிக்காததுனால குட்டி பொண்ணு தடுமாறி கீழே விழுந்துடுச்சு. ஆனால் அடுத்த செகண்டே எந்திரிச்சிட்டாங்க. காரில் வேகமாக போயிட்டு இருந்தவர் இதை பார்த்ததும் உடனே காரை நிறுத்திட்டாரு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் சிவப்பு ட்ரக் ஒன்று திரும்பி போகுது. இது ஃபுல்லாகவே நிறைய பாக்ஸ் இருக்கு. பாக்ஸுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே பால். இந்த ட்ரக் திரும்பின நேரத்தில் பாக்ஸ் எல்லாம் தடுமாறினதுனால எல்லாமே உடனே கீழே விழுந்துடுச்சு. இப்படி ஆகும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல தான் உள்ள இருக்கிற மொத்த பாலும் கீழே கொட்டிடுச்சு. அடுத்தது இங்கே இருந்துட்டு நீர் யானைக்கு ஒரு தர்பூசணி பழத்தை கேட்ச் போடுறாங்க. அது கரெக்டாக கேட்ச் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா கேட்ச் பிடிக்கவே இல்லை. கடைசியில் குளத்துல தர்பூசணி பழம் வழுக்கி விழுந்துடுச்சு. அந்த நீர் யானை ரெண்டு தடவை மென்னு பார்த்தது, ஆனால் ஒன்றுமே வரல அப்படின்னு மறுபடியும் வாயை திறந்து ரெடியாக இருக்குது. பழம் பக்கத்துல மிதந்துட்டு இருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்கே வீட்டுக்கு வெளியே நிறைய கூடு இருக்கு. இந்த கூடு ஃபுல்லாவே நிறைய பறவைகள் இருக்கு. தெரியாத்தனமா அந்த கூடு கீழே விழுந்துடுச்சு. ஒரு கூடு விழுந்தா பரவாயில்ல, மொத்த கூடு விழுந்ததுனால உள்ள இருக்கிற பறவைகள்லாம் ரெடியா இருந்திருக்கும் போல, எப்ப பறக்கலான்னு. திறந்துதான் உண்டு, இதுதான் நேரம் அப்படின்னு எல்லாமே அங்கிருந்து பறந்து காணாம போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இன்னைக்கு நம்ம வண்டிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இவர் வண்டியை திருப்பி கொண்டு போறாரு. அது ஒரு பக்கமாக போய் விழுது. சரி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா இன்னும் அது கட்டுப்பாட்டுக்கு வர மாதிரியே இல்லை. வண்டியை திருப்பிட்டு போகிற நேரம் பார்த்து இன்னொரு வண்டியிலையும் தட்டி கடைசியில் மறுபடியும் கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. என்னவோ அவரால் அந்த இடத்த விட்டு நகரவே முடியல. கடைசியில் ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மேலே இருந்தே ஊஞ்சல் ஆடுறதுக்கு வசதியாக ஒரு ஊஞ்சலே கட்டி வச்சிருக்காங்க. அப்பப்போ இதில் ஆடுறது வழக்கம் போல. அதே நினப்பில் தான் இன்னைக்குமே ஊஞ்சலில் ஏறி உட்காந்தாரு. அதோட ஒரு பக்க கயிறு ரொம்ப பலகீனமா இருந்திருக்கும் போல. ஆள் ஏறி உட்கார்ந்ததும் உடனே கீழே விழுந்துடுச்சு. தொட்டில் இப்படி காலை வாரி விடும் அப்படின்னு நினைச்சு பார்க்கல. சின்ன உயரம் அப்படிங்கிறதுனால ஆள் உடனே எந்திரிச்சு உட்காந்துட்டாரு. அடுத்தது இங்க ஜேசிபி பள்ளம் தோன்றது தான் பாக்குறோம். பள்ளம் தோன்றாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. ஆனாலும் இந்த ஓரம் வழியே போயிடலாம் அப்படின்னு நினைச்சு நடந்துட்டே போறாரு. அந்த இடத்துல ஒரு கால் வைக்கிறதுக்கு கூட சரியான இடம் இல்லை. அதனால காலை வச்சதும் அப்படியே வழுக்கி பள்ளத்துல விழுந்தாச்சு. ஜேசிபி உடனே அவரையும் சேர்த்து தூக்கி மேலே கொண்டு வந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப பாரம் ஏத்திட்டு வர ஒரு சிமெண்ட் லாரியை தான் பாக்குறோம். பாரம் ரொம்ப அதிகமானதுனால அவ்வளவுதான், இதுதான் நம்ம வண்டி அப்படின்னு யோசிக்கிற மாதிரி வண்டியே வேற மாதிரி ஆயிடுச்சு. அளவுக்கு அதிகமாகும் போது எதுவுமே நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, அது வேற மாதிரி முடிஞ்சிருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல சின்ன வலையை பெரிய குளத்துல போட்டு ஒரு பெரிய மீனையும் பிடிச்சிருக்கிறாரு. கடைசியில் அந்த மீனை பேக்ல வைக்கலாம் அப்படின்னு கொண்டு போன நேரம் பார்த்து அது சமயம் பார்த்து மீன் தப்பி மறுபடியும் குளத்திலே போயிடுச்சு. மீனுக்கு என்ன ஒரு சாமர்த்தியம், காத்திருந்து கிடைச்ச மீன் கடைசியில் கைக்கு எட்டலை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நாய்க்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடு வைக்காம இவர் பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிட்டாரு. அதுக்காக தூங்குற ஆளை சும்மா விட முடியுமா? உடனே தட்டை தூக்கிட்டு ரெடியாக வந்திருக்கு இந்த நாய். எப்படி தூக்கத்துல இருந்து எழுப்பியாவது இன்னைக்கு சாப்பிட வேண்டியதுதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய குழி, இதுக்குள்ள இருந்து வித்தியாசமான சத்தம் வந்திருக்கு. என்னவா இருக்கும் அப்படின்னு எட்டி பார்க்கறதுக்காக பக்கத்துல போனாரு. அது ஒரு கோழி.
எட்டி பார்க்கறத பார்த்ததும் உள்ளிருந்து பாஞ்சிட்டு வெளியே வருது. அது முட்டையிட்டு அடகாத்துட்டு இருக்கு போல. அதனால ஆள் நெருங்கி பக்கத்துல போனதும் அதுக்கு பயங்கரமா கோபம் வந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு மினி போட்டு. இந்த போட்ல ஒரு ட்ரம்மை கட்டி விட்டுருக்காங்க. இந்த ட்ரம்முக்குள்ள வந்து ஒரு பெரிய மீன் மாட்டிக்கிச்சு. உள்ள நுழைஞ்ச மீனுக்கு வெளியே எப்படி போறது அப்படின்னு வழி தெரியல. கடைசியில இவர் தான் அதை எடுத்து விட்டுருக்காரு. எவ்வளவு வெயிட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒத்த கையால தூக்கவே முடியல. அவ்வளவு பெரிய மீனா வந்து மாட்டியிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். இங்கே கூண்டுக்குள்ளே நிறைய கோழிகள் இருக்குது. ஆனால் இந்த சிங்கம் வந்த வேகத்தில் கூண்டை ரொம்ப லாவகமாக திறந்து உள்ளிருந்து ஒரு கோழியே தூக்கிட்டு போகுது. கூண்டுல இருந்த மற்ற கோழிகள் இதை பார்த்து கொஞ்சம் மிரண்டு தான் போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் முதலையோட பலம் தெரியாம முதலைக்கிட்டே வம்புக்கு வந்த ஒரு பாம்பை தான் பார்க்குறோம். முதலையும் அதை விட்டுட்டு போற மாதிரி தெரியல. பதிலுக்கு பாம்பு அப்படியே வாயால கவ்வி பிடிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல பாம்பே அந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த முதல்ல அதை விடுற மாதிரி தெரியல. இது ரொம்ப பெரிய சைஸ் மலைப்பாம்பு. இது தண்ணியிலையும் இருக்கும், தரையிலையும் இருக்கும். கடைசியில முதலைக்கு இரையாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்டு பக்கமா நிறைய யானைகள் நடந்து போறதை பாக்குறோம். இதுல ஒரு பழ வண்டியை பார்த்ததும் இந்த குட்டி யானை போய் பழம் கேக்குது பாருங்களேன். சின்ன யானை நம்ம பக்கத்துல வந்து நின்னா பாக்குறதுக்கே ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பழக்கடை வச்சிருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான். ஒரு பழத்தை கொடுத்ததும் ரொம்ப திருப்தியா வாங்கிட்டு வேகமா நடந்து போகுது. கேட்டா கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வந்தது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு வரி குதிரை. வரி குதிரை எப்பவும் கூட்டமா தான் இருக்கும். ஆனா இந்த ஒத்த வரி குதிரை மட்டும் பாதை மாதிரி இந்த பக்கமா வந்துடுச்சு போல. கடைசியில இதை இப்படித்தான் ஒரு பை ரெடி பண்ணி தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் கரெக்டா உள்ள உட்கார்ந்துருக்கு. பாக்குறதுக்கே நம்ப முடியல. இதை இப்படியே நேரடியாக கொண்டு காட்டுல விட்டுற வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு சோம்பேறி நாயை தான் பாக்குறோம். எங்க வீடு கிளீன் பண்றதுக்காக இந்த கிளீனரை ஆன் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த ரோபோ வேக்கம் கிளீனர் சுத்தி சுத்தி வருது. ஆனா அந்த நாய் அதை விட்டு நகர்ற மாதிரி இல்ல. கொஞ்சம் நகர்ந்தா இந்த இடத்தையும் சேர்த்தே கிளீன் பண்ணிரும். ஆனா நாய் அவ்வளவு தூக்கம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது தண்ணிக்கே ராஜா முதல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தண்ணிக்குள்ள போனா அதுகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஆனா இந்த நீர் யானை மட்டும் வேற மாதிரி. முதல்ல எப்பவுமே நீர் யானை கிட்ட மட்டும் வம்புக்கே போகாதான். இந்த நீர் யானை நடந்து போக போக இந்த முதலைகள் எல்லாம் வழிவிட்டு போகுது பாருங்க. ஏன்னா ஆப்பிரிக்காவோட ரொம்ப கோபக்கார விலங்குகள்ல ஒண்ணு இந்த நீர் யானை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.